முதல் வணக்கம் நேயர்களுக்கு இனிமையான காலை வணக்கம். இங்கே ஒரு நான் கோவம் தான் மனுஷனாக இருக்க மாட்டேன். அப்போ என்ன அர்த்தம்? கோவம் தான் அவன் மனுஷன் இல்லைன்னே அர்த்தம். கோவம் வந்துச்சுன்னா என்ன ஆவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்றான். இது ஒன்று இருக்குது. அதே போல் நம்மளுக்கு கோவம் வர்ற மாதிரி சில டைலாக்குகள் இருக்கும் பார்த்தீங்களா? இப்போ ஒரு ரேஷன் கடையில் எதுலேயும் ஒரு கியூவில் நிற்போம் ஏர்போர்ட்டில். நம்ம நிற்கிற கியூ வந்து ஸ்லோவாக போகவே போகாது நம்ம நேரத்துக்கு. பத்த கியூ பக்கத்து கியூ பார்த்தீங்கன்னா வேகமாக போய்கிட்டு இருப்பாங்க. சரி, அது வேகமாக போய் அங்கே மாறுவான், டப்புன்னு அது நின்றுட்டு இது கடை கடன்னு போகும். இப்போ தான் நம்மளுக்கு கோபம் கோபமாக வரும். நம்ம ஊருக்கு போகிறதுக்கு பஸ்ஸுக்கு நிற்போம், நாற்பத்தெட்டு ஏ அப்படின்னு நிற்போம். மூணு மணி நேரத்துக்கு ஒரு பஸ் வராது. பக்கத்து ஊருக்கெல்லாம் வந்து ரெண்டு ரெண்டு வண்டியாக நிற்கும். வண்டியூர் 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 நாலாம் நம்பர் நாலாம் நம்பர்னு வருவாங்க. என்னைக்கு இவன் வண்டியூர் போகிறான்னா அன்னைக்கு ஒரு பஸ் இருக்காது, நாற்பத்தெட்டாக வந்து நிற்கும். அப்போ கோபம் வரும். இப்படி தான் கோபத்தை தூண்டுற மாதிரி சில விஷயங்கள். நம்ம பத்து மார்க் கொஸ்டின் படிச்சிருப்போம். ரோம் நகரத்தின் சிறப்புகளும் பெருமைகளும் பத்து பாயிண்ட். அதை ஒன் வேர்டில் கோட்டு கேட்டு வச்சுருப்பாங்க. ரோம் எங்கு உள்ளது? ரெண்டு மார்க் படிச்சுட்டு வந்து பத்து மார்க்கில் கேட்டு வைப்பேன். இதெல்லாம் அதே போல் இது ஒன்று. இதில் என்ன உச்சக்கட்டம் என்னென்னா, இந்த பொய் சொல்கிறது. பொய் சொல்கிற மாதிரி ஒரு அழகான கலை. அது எல்லாராலையும் சொல்லிட முடியாது. புதுசாக சொல்கிறேன் மாட்டிக்கலாம். அது அழகான கலை பார்த்தீங்களா? நிறைய இடத்துல இந்த மாதிரி நடக்கும். நிறையா நீங்கள் பொதுவாக ஒரு டீ கடையில் கேளுங்களேன், என்ன சொல்லுவேன்? இப்போ போட்ட விட சார், இப்போ போட்டதுங்களா? ஒரு ரியல் எஸ்டேட்காரர் என்ன பேசுவேன்? சார் ரொம்ப பக்கத்தில், இங்கேருந்து எட்டி பார்க்குற தூரம் வண்டியில் ஏறின பின்னாடி நாலரை மணி நேரம் போய்கிட்டு இருப்பாங்க. எட்டி பார்க்குற தூரத்துக்கு எவ்வளோ போகிற? சிலர் வாடிக்கையாக சொல்கிற பொய்கள். சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் கேளுங்களேன், சார் இன்னைக்கு ஒரு நாள் சார் இந்த ஆஃபரு, நாளைந்து ஆஃபர் முடியுதுதான். பார்த்தீங்களா? ஒவ்வொரு ஆள் ஒன்று. காதலன் அதிகபட்சமாக சொல்கிறது, உனக்கா உசுரே கொடுப்பேன், சுண்டல் வாங்கின காசு தர மாட்டேன். ஃபோனில் அதிகமாக சொல்கிற பொய் என்ன தெரியுமா? சார் குளிச்சுக்கிட்டு இருக்காரு. இதான் நடக்குது. இது எங்கேருந்து கற்றுக்குறோன்னா குழந்தை நம்ம மட்டும்தான். ஈவிடிசி சொல்லி தந்தது யாருன்னு கேட்டிங்கன்னா பேரண்ட்ஸ் நம்ம தான். நாங்கள்லாம் கிராமத்தில் இருக்கப்ப சொல்லுவேன், ஏ அவர் பொண்ணை கல்றா, யார் அஞ்சு வயசு பேல பொண்ணு இல்லை என்னன்னா கூப்பிட்டு ஓட்டிடுன்னு சொல்கிறா. இவன் அதை பார்த்துக்கிட்டே இருப்பான். பதினாறு வயசில் அவனே செஞ்சுட்டு ஓட்டிடுவான். நம்ம என்ன சொல்கிறோம்? அவன் குழந்த மாதிரிங்க, அவன் குழந்த மாதிரிங்கன்னு சொல்லுவோம்ல. அவன் தான் பத்து வருஷம் கழிச்சு குழந்தையோட வந்து இருப்பான். நீ எதுக்கு அப்படி சொல்கிற? ஈவிடிசிங்க சொல்லி கொடுத்த நீ, கடை வாங்க சொல்லி கொடுத்தது வாத்தியார், கணக்கு வாத்தியார் தான். என்ன செய்வார்? ஏழில் ஒம்பது போகுமா? போகாது, பக்கத்தில் கடை வாங்கு. அன்னைக்கு வாங்கின கடை தான் இன்ன வரைக்கும் கொடுக்காம இருக்கும். சரி, பக்கத்தில் கடை வாங்கினே எனக்கே திருப்பி கொடுன்னு சொல்லியிருக்கியா கணக்கு வாத்தியார்? நீ கிடையாது. இதான் சார் பொய் சொல்கிற ஒரு அழகான கலை, எல்லாருக்கும் வந்துடாது. ஆனாலும் இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம பேரண்ட்ஸ் சொல்லி கொடுக்குறதுனால குழந்தை எல்லாம் நம்மளை பார்த்து கற்றுக்கிறாள்ல. நம்ம எப்பவுமே வழிகாட்டுவராக இல்லாமல் வாழ்ந்து காட்டுவராக சொல்லி சொல்லி தப்பு செய்யுது. அம்மாவே சொல்லுவாங்க, ஏங்க நம்ம சண்முகம் ரெண்டாவது பையன் என்ன பண்ணியிருக்கான் பார்த்தீங்களா?
இன்னைக்கு ஸ்கூலில் யாரோட பென்சிலை தூக்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு தூக்கி போட்டு நங்கு நங்குன்னு மிதிச்சிருக்காரு. முட்டாள், அண்டா பென்சிலை தூக்கிட்டு வந்திருக்கியா, அடுத்த ஆள் பென்சிலை தூக்கிட்டு வந்திருக்கியாடா, அடிச்சு காது அத்து சட்டையை கிழிச்சிட்டு சொல்றாரு, பென்சில் எடுத்துட்டு வரவங்களை விட்டுரு. அதான் தினம் அப்பா ஆஃபீஸ்லேருந்து பேனா எடுத்துகிட்டு வரல, அவன் எப்படியா முன்னேறுவான்? எனக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்த வாத்தியார் வந்து வந்தோடனே வகுப்புக்குள்ளே வீட்டில் உள்ள ஒய்ப்பு சண்டையெல்லாம் கொண்டு வந்து சேர்ப்பார். அடிச்சு டேப்பில் ஏறி நின்று அடிப்பார். அடிச்சு சொல்லுவார், ரத்தம் ஒழுகி இருக்கு அவனுக்கு காதில். அன்பாக இருக்க கற்றுக்க, பேரே அன்பரசே. அடி அடின்னு அடிச்சுட்டு அன்பாக இருக்க கற்றுக்குன்னு எப்படி கற்றுக்குறான்? இப்படி வாழ்க்கையிலே முரண்பாடாகவே நிறைய விஷயம் இருக்குது சார். தோசையை பிச்சிராமல் சுருடியே பண்ணுவான், முழுசாக ரவுண்டா அழகாக பிச்சிராமல் சொன்னான். அப்படியே பிக்காமல் அழகாக ரவுண்டாக வந்து கொடு. உடனே பிப்பேன் அஞ்சா பிச்சா என்ன இதில் என்ன ஆக போகுது, நீ பிக்க தானே போகிற, அந்த பிள்ளை சமாளிக்கும். முழுசாக சுட்டா முழுங்க முழுசாக வாயில் முழுங்க போகிற, நீ பிக்கத்தானே போகிற. இதுதான் சார் சின்ன சின்ன இதுக்கெல்லாம் சண்டை. அந்த பிள்ளையும் சமாளிக்கும். ஏடே சாப்பாடு சால்ட் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டேங்க. இந்த பேசும் கலை நம்மளுக்கு இயல்பானது உண்டு. அதுக்காக சிறு சிறு விஷயத்தில் கோவப்படாமல் அன்பு காட்டினால் அது மாதிரி அழகான விஷயம் எதுவும் இல்லை. கோவம் வர்றதுக்கும் ஒரு பெரிய அசம்பாவிதம் நடக்கிறதுக்கும் ஒரு ரெண்டு மூணு செகண்ட் தான் காரணம். ஒன்றும் நான் காரில் போகும்போதே ஓட்டி போய்கிட்டு ஒரு ஃபோன் கால் ரிங் அடிக்கும். யாருன்னு அப்படி குனிஞ்சு பார்த்து இப்படி திரும்ப கூட அந்த ரெண்டு செகண்டில் பெரிய விபத்தெல்லாம் வந்துடும். அதனால் சிறு சிறு மணித்துளிகளும் சிறு சிறு நாளிகையும் கூட ரொம்ப ரொம்ப உகந்தது, சரியானது. அதனால் காலந்தானே, என்ன நேரம் கிடக்கல. அமெரிக்காக்காரன் அந்த நொடி முள்ள பார்க்குறானா பார்த்தீங்களா, ஜப்பானுக்காரன் அந்த நிமிடம் முள்ள பார்க்குறான். நம்ம மணியை கூட பார்க்கல, காலண்டரை பார்த்தா போதும், பார்த்துக்கிறோன்னா ரெண்டு மூணா கிடக்கல. ஜப்பானுக்கார ஓடிக்கிட்டே இருக்கான். அதனால் நல்ல பொய்களை தவிர்த்து குழந்தைகளுக்கு நல்ல விஷயத்தை சொல்லி காலம் எவ்வளோ மென்மையானது அழகானது என்பதை நிறைய பேர் வாட்சை தொட்டு கும்பிட்டுலாம் போகிறாங்க. காலம் மாறி போனால் திரும்ப கிடைக்காத ஒன்று. எல்லாருக்கும் இருபத்தாறு மணி நேரம் காலையில் தொடங்கணும்னு அழகாக கிடைக்கும். இன்றைக்கி எந்திரிச்சிருக்கீங்க, இப்போ மணி ஏழு மணியை தாண்டி இருக்குது. ஒவ்வொரு நாளும் புதுசாக இருபத்தாறு மணி நேரம் கிடைக்குது. இங்கே பெரிய பெரிய விஷயங்களை செய்வதற்கு அழகான விஷயம். இன்றையிலிருந்து தொடங்குங்கள் இந்த அழகான விஷயத்தை. வேகமாக, வீரியமாக, விவேகமாக நடப்போம். மீண்டும் நாளை சந்திப்போம்.